ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாருங்க. 45 வருஷமாக தமிழக சினிமாவை, தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருப்பவர் ரஜினிகாந்த். ரஜினிகாந்தை சந்திக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட். தொடர்ச்சியாக ரஜினியை எதிர்த்து வந்தவர் seeman. அப்ப இன்னைக்கு சந்திக்கிறாருன்னா அது ஒரு அரசியல் இம்பாக்டுக்காக தான் சந்திக்கிறார். அதையே ஒத்துக்க மாட்டீங்க, அதை ஒத்துக்கிட்டு போங்க.
ஏங்க இது மரியாதை நிமித்தமான சந்திப்புங்க.
மரியாதை.
இப்ப அரசியலுங்க நீங்க பேசுறது. ஒரு உச்சபட்ச நடிகரை போய் சந்திக்கிறதுனால விஜய்க்கு பயந்து தான் போய் சந்திக்கங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதிரி யாருங்க? போய் ரஜினியை சந்திக்கிறோம், அண்ணன் seeman போய் சந்திக்கிறார். சந்திச்சதுல நாங்க வந்து சொன்னோமா விஜயை பத்தி நாங்க பேசணும், விஜய் பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணோம் நாங்க சொன்னோமா? பேசுனதெல்லாம் ஊடகம், பேசுனதெல்லாம் விஜய் ரசிகர்கள். நீங்க என்னமோ விஜயை பத்தி சீமானை பத்தி, seeman வந்து விஜயை பேசுறாரு விஜயை பேசுறாரு, இருங்க இருங்க, நாம் தமிழர் வந்து விஜயை பேசுறாரு சொல்றீங்களா?
இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம். இப்ப இருங்க.
இருங்க, முதல்ல உங்க கொள்கையில நீங்க உறுதியா இருக்கீங்களா?
இதுல என்ன, இது என்ன?
கொள்கையில உறுதியா இல்லாத விஜய்க்கு பயந்து seeman வந்து ரஜினியோட ஆதரவு தேடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப நீங்க கொள்கையில கரெக்டா இருந்திருக்கீங்களா என்னைக்காவது? அப்படி நான் பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா?
எங்க கரெக்டா இல்ல? எங்க கரெக்டா இல்ல? திமுகவை எங்களை எங்க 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 எதிர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதிமுகவை எங்க எதிர்க்கணும்னு தெரியும், பாஜகவை எங்க எதிர்க்கணும்னு தெரியும்.
நீங்க எதிர்க்க வேண்டியது
நீ வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு பேசுனது தானே நாங்க எதிர்த்தோம்.
நவம்பர் 1 புது பிளேயர் இன்னைக்கு தான் வந்திருக்கிறாரு. அவருடைய கொள்கையில சொல்லியிருக்கிறார். அவர் இந்த படத்தை முடிச்சுட்டு தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கே வரப்போறார். அதுக்குள்ள உங்களுக்கே இவ்வளவு பயம்?
இந்த படத்தை முடிகிற வரைக்கும் எவன் செத்தாலும் சார் பரவாயில்ல, வேலூர்ல ஒரு பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணா பரவாயில்ல, திருவேற்காடு போன்ற பகுதிகளை இடிச்சா பரவாயில்ல, யார் செத்த வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணா பரவாயில்ல, மருத்துவமனையில மருத்துவரை வெட்டி கொலை பண்ணா பரவாயில்ல, நான் எதுவும் பேச மாட்டேன், 26 தேர்தலில் மட்டும் வந்து பேசுவேன்னா மக்களுக்கான அரசியல் பண்றீங்களா, உங்களுக்கான அரசியல் பண்றீங்களா?
எல்லாத்துக்கும் தான் அந்த செயற்குழுல அதற்கான
200 கோடி சம்பளம் பத்தாதுன்னு 2000 கோடி சம்பளத்துக்கு வந்துருக்கீங்களா இந்த இடத்துல? இன்னைக்கு பனையூர்ல அந்த மாநாடுக்கு இடம் தந்த விவசாயிகளை நான் சந்திக்கிறேன், விருது கொடுக்குறேன்னு விஜய் போயிட்டு பனையூர்ல உட்காந்துருக்காரு. இன்னைக்கு அதுக்கு முடியும் வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணிட்டாரு, இந்த நாட்டுல சீர்கேடு நடந்துருச்சு, உங்களால பேச முடியாதா? ஏங்க விஜய்க்கு என்னங்க தெரியும்?
இல்லைன்னா நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு? நீங்க எப்படி அப்படி பேசலாம்?
எங்களுக்கு அறிவில்லாம தான் 8% வாக்கு நாங்க வாங்கியிருக்கோம்.
அவருக்கு 50 வயசு ஆகுது. நிறைய பாருங்க,
எங்களுக்கு அறிவில்லாம தான் நாங்க வந்து தொடர்ச்சியா களத்துல நிக்கிறோம். எங்களுக்கு அறிவில்லாம தான் நாங்க வரலாற்றை பேசுறோம்.
தனி மனித தாக்குதல் பண்ணாதீங்க. ஒருவரை நீங்க கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க. இந்த மாதிரி அறிவில்ல, முட்டாளு, அந்த மாதிரி எல்லாம் எதுக்கு பேசுறீங்க?
ஆமாங்க, ஸ்டாலின் வந்து A4 சீட்டு துண்டு சீட்ல பேசுறாரு, விஜய் வந்து A4 சீட்ல பேசுறாரு, அவ்வளவுதாங்க.
லாஜிக்கா பேசுங்க, லாஜிக்கா பேசுங்க.
தனியா பேப்பர் இல்லாம பேச சொல்லுங்க, 40 நிமிஷம் 50 நிமிஷம் 1 மணி நேரம் பேச சொல்லுங்க.
அவரு அன்னைக்கு அப்படிதான்ன்றது.
ரஜினி விஷயத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாரா இல்லையா? பேசினாங்களா இல்லையா? ரஜினிய முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கிறப்போ ஸ்டாலின் வந்து சங்கியாக மாட்டாரு.
ரஜினி
இன்னைக்கு மரியாதை நிமித்தமா சந்திச்சா ஒண்ணு சங்கி, இல்ல விஜய் எதிர்ப்பு.
அது
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் கருத்துக்கள் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று seeman மற்றும் ரஜினி சந்திப்பை குறித்து இன்று நாம் விவாதிக்க இருக்கிறோம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
seeman அவர்கள் எப்போதும் இல்லாத வகையில் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சிருக்கிறார். ரஜினிகாந்தினுடைய அரசியலை தொடர்ச்சியாக ஆரம்ப கட்டத்திலிருந்து விடாமல் எதிர்த்து வந்தவர் seeman. ஒரு கன்னடர், அவர் கன்னடத்துல போய் தான் கட்சி ஆரம்பிக்கணும், தமிழர்கள் இழிச்சவாயர்களா தமிழ்நாட்டில் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக ரஜினியினுடைய அரசியல் வருகையை எதிர்த்து வந்தவர் seeman. அவர் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்ட பிறகு அவரை தனி மனிதனா என்றும் எதிர்த்ததில்லை. அதையும் நான் இங்கே வந்து பதிவிட விரும்புகிறேன்.
ம் ம் ம்
எதிர்த்ததில்லை, அரசியலை எதிர்த்துட்டே இருந்தார். அதன் பிறகு ரஜினி சாப்டர் அதோட க்ளோஸ் ஆயிட்டு இன்னைக்கு ரஜினிகாந்தை seeman அவர்கள் சந்திப்பதற்கான காரணம் நான் பார்க்குற வகையில விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன் அப்படின்னா ஆரம்ப கட்டத்துல சீமானுடைய பேட்டிகள் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அரசியல் வருகையை ஆதரித்தார், வரவேற்றார். அதுக்கப்புறமாக ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுவோம் அப்படின்லாம் பேசினார். என்று விஜய் அக்டோபர் 27 விழுப்புரத்துல அந்த விக்கிரவாண்டியில தன்னுடைய கொள்கைகளை அறிவிச்சாரோ அதிலிருந்து எதிர்க்க தொடங்குகிறார்.
ம் புரியுது. ம்
அந்த எதிர்ப்பினுடைய தொடர்ச்சி தான் இந்த சந்திப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் புரியுது. இப்போ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஒரு வியூகமா நீங்க பேசுறீங்க. சரி, ஓகே, எடுத்துக்கலாம். விஜயினுடைய வருகை தான் காரணம்னு கூட எடுத்துக்கலாம். நாம் தமிழர் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
நீங்க பாருங்க, அரசியல்ல மரியாதை நிமித்தமான சந்திப்புலாம் ஒண்ணும் கிடையாது.
இருங்க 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 முடிச்சிடுறேன்.
எல்லாமே அரசியல் சந்திப்பு தான். நாங்க பேசிய அவரே சொல்லிட்டாரு, நாங்க அரசியல் பேசணும், எதிர்கால அரசியல் பேசணும்னு seeman அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு.
சரிங்க, சரி சரி. ம்
ஸோ மரியாதை நிமித்தமான சந்திப்புன்றது ஒரு வார்த்தை, வெற்று வார்த்தை, அவ்வளவுதானே கண்டி எந்த சந்திப்புகளும் மரியாதை நிமித்தமான சந்திப்புகள் கிடையாது
அதான் ரஜினி தரப்புல இருந்து அழைப்பு வந்திருக்குது. அந்த அழைப்பை ஏற்று போயிருக்காரு.
கிடையாது. ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு.
ம்
ரவீந்திரன் துரைசாமி சொல்லும்போது seeman அவர்கள் கேட்டுக்கொண்டார், போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
நீங்க நாம் தமிழர் தரப்புல இருந்து சொல்லும் போது ரஜினி அவர்கள் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு வகையில இந்த சந்திப்பு நடந்திருக்கு.
சரி. ம்
ஆனா ரவீந்திரன் துரைசாமியோடு போய் பார்க்கும்போதுதான் இதுல அதுதான் ரவீந்திரன் துரைசாமியோடு பார்க்கும்போதுதான் seeman அவர்கள் ரஜினியை சந்திக்கும் போதுதான் இங்க வந்து விவாதம் மாறுது.
அதை ஏன் மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு நீங்க எடுத்துக்கூடாது? ம்
ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ரவீந்திரன் துரைசாமி எப்பொழுதுமே மோடியினுடைய ஆதரவாளர், RSS ஆதரவாளர்.
ம் சரி சரி. ம்
அவரோடு இவர் போய் பார்க்கும்போது தான் ஏற்கனவே ரஜினி வந்து வலதுசாரி சிந்தனையாளர் தான் உங்களுக்கு தெரியும், ஆன்மீக சிந்தனையாளர், ஆன்மீகத்துல அதீத நாட்டம் கொண்டவர்.
ம் ம் ம்
ஸோ அப்ப இவர் போய் பார்க்கும்போது தான் ஏற்கனவே அவரை சங்கின் நிறைய விமர்சனங்கள் அவர் மீது வந்திருக்கிறது.
சரி,
அந்த விமர்சனம் தன் மீதும் வரும் அப்படின்னு seeman அவர்கள் அதை தவிர்த்திருக்கலாம். ஒருவேளை சந்தித்திருந்தாலும் கூட அந்த புகைப்படத்தை வெளியிட்டது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ட்விட்டர்ல பார்க்கும்போது அவங்க தான் போட்டிருந்தாங்க.
புரியுது புரியுது. ஆமா, வெளியிட்டாங்க.
ஸோ அந்த விமர்சனம் வருமே அப்படின்னு அதை தவிர்த்திருக்கலாம்.
ம்
ஆனாலும் போய் சந்திச்சிருக்கிறார். அதற்கான காரணம் விஜய் தான். விஜயை டேக்கிள் பண்றதுக்காக தான் இவர் போய் பார்த்திருக்கிறார்.
இல்ல, நீங்க எப்படிங்க இப்போ வந்து விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருன்றதுக்காக தும்புனா கூட விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு அதனால seeman தும்பிட்டாரு.
இல்ல நீங்க தாங்க அப்படி பண்றீங்க,
இருங்க இருங்க, இப்போ ஒரு டீ கடையில போயிட்டு ஒரு தேநீர் குடிச்சா கூட விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, டென்ஷன் ஆன seeman அதனால தேநீர் குடிச்சாரு, இப்படிதான் பேசுவீங்களா?
சம்பந்தமே இல்லாம பேசாதீங்க தம்பி.
விஜய் வந்திருந்தாலும் இன்னைக்கு விஜய் வந்து கூட்டணியில, விஜய் வந்து சீமானோட கூட்டணியில இருந்திருந்தாலும் இந்த சந்திப்பு நடந்திருக்கும் தானே நம்ம பேசுறோம்.
நான் சொன்ன கருத்துக்கு கருத்தா பேசுங்க.
அப்ப இருந்திருந்தா அது வேற மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கோம்.
சாதாரண ஒரு சந்திப்பை நீங்க மிகைப்படுத்தி எப்படி இப்படி பேசலாம்?
இப்ப இல்ல ப்ரோ, விஜயோடு seeman கூட்டணியில் இருந்தால் இந்த சந்திப்பு வேற இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்ப ஏற்கனவே ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் ட்விட்டர்கள்ல அடிச்சுக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல.
ம் சரி.
ட்விட்டர் சமூக வலைதளங்கள்ல பெரிய சண்டையை அவங்க போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இப்ப நாம் தமிழர் கட்சி விஜயை எதிர்க்கிறாங்க.
ம்
ஸோ ஆப்வியஸா ரஜினியை இப்போ போய் பார்க்கும்போது ரஜினியை பத்தி இப்போ பெருமையா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க ட்விட்டர்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களா. ஸோ அது ஒரு ஓட்டு இம்பாக்டா மாறும் அப்படின்னு அவர் நினைக்கலாம்.
ம்
அதுதான் காரணமா இருக்கும்.
ம் ஏற்கனவே கூட நீங்க சொல்ற மாதிரி ரஜினியே தனி மனிதரா இது வரைக்கும் seeman வந்து விமர்சிச்சிருக்காரா? இல்ல. அவருடைய படங்கள் நல்லா இருந்திருக்கு, அவருடைய திரைப்படங்கள் ஒரு பெரிய வசூலை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் அண்ணன் பேசியிருக்காருல்ல, பேசியிருக்காரு.
பேசியிருக்காருங்க.
இன்னைக்கு அரசியல் காலத்திலையுமே
பேசியிருந்தாலும் அவருடைய அரசியலை கடுமையாக எதிர்க்கும் போது அவருடைய ரசிகர்கள் எப்படி ஓட்டு போட மாட்டாங்க தானே, ரஜினிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்
இன்னைக்கு அந்த ரசிகர்களுடைய ஓட்டு seeman அவர்களுக்கு தேவைப்படுது. அரசியல்ல எல்லாமே வந்து சகஜம் தான் சொல்லுவாங்களா, அது மாதிரி ஓட்டு அரசியல்ல எல்லாமே வந்து ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்
இந்த ஸ்ட்ராட்டஜியை seeman அவர்கள் பயன்படுத்துறார்.
ம்
இதுல என்ன தப்பு?
இங்க பாருங்க, நீங்க சிவகார்த்திகேயனை போய் சந்திச்சார் அமரன் பட வெற்றிக்காக. சிவகார்த்திகேயன் இருங்க இருங்க, சசிகுமார் சந்திச்சார்.
சிவகார்த்திகேயன்லாம் ஒரு
சசிகுமார் சந்திக்கிறப்போ சிவகார்த்திகேயனை சந்திக்கிறப்போ இது ஒரு மரியாதை நிமித்த.
சிவகார்த்திகேயனும் ரஜினிகாந்தும் ஒன்னா இல்ல, ரஜினிகாந்தும் சிவகார்த்திகேயனும் ஒன்னா. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாருங்க.
ம்
45 வருஷமாக தமிழக சினிமாவை, தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருப்பவர் ரஜினிகாந்த்.
ம்
ரஜினிகாந்தை சந்திக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட். தொடர்ச்சியாக ரஜினியை எதிர்த்து வந்தவர் seeman. அப்ப இன்னைக்கு சந்திக்கிறாருன்னா அது ஒரு அரசியல் இம்பாக்டுக்காக தான் சந்திக்கிறார். அதையே ஒத்துக்க மாட்டீங்க, அதை ஒத்துக்கிட்டு போங்க.
ஏங்க, இது மரியாதை நிமித்தமான சந்திப்புங்க.
மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்ற ஒரு சந்திப்பே கிடையாது.
மரியாதை நிமித்தமான சந்திப்புக்கு இருங்க, அதுல வந்து பல விஷயங்கள் பேசப்படுது, அதுல அரசியலும் பேசப்படுது, அவ்வளவுதான். இதுல அரசியல் சந்திப்புலாம் கிடையாது.
அரசியல் மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்
ரெண்டு தலைவர்கள் பேசும்போது அரசியல் தான் பேசுவாங்க. சினிமாவும் பேசியிருக்கலாம். ரெண்டு பேரும் சினிமா துறையிலிருந்து வந்ததால அரசியல் கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
ம்
தற்போதைய தமிழ்நாடு சூழ்நிலை எப்படி இருக்கு, எதிர்காலத்துல எப்படி மாறலாம் அப்படின்னு seeman அவர்களுடைய கருத்து சொல்லியிருப்பார். ரஜினிகாந்த் அவருடைய வியூஸை சொல்லியிருப்பார். ஸோ கண்டிப்பாக இது அரசியல் சந்திப்பு தான், மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
நான் என்ன கேட்குறேன்னா, விஜயும் முதல்ல நீங்க சொல்றீங்க விக்ரவாண்டியில கொள்கையை இது பண்ணாருன்னு சொல்றீங்க. கொள்கையை சொன்னதுக்கு அப்புறம் தான் seeman முதல்ல விஜய் கொள்கையை சொன்னாரா? என்ன கொள்கை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். விஜய்க்கு என்ன கொள்கை? விஜயோடைய கொள்கை என்ன? தவெகவோட கொள்கை என்ன சொல்லுங்க.
இங்க
கொள்கை அறிவிச்சாங்க, வெற்றி கொள்கை திருவிழால கொள்கையை அறிவிச்சாங்கன்னு சொன்னீங்களா? கொள்கையை சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கினாலும் சரி, இன்னும் பல பத்தாண்டுகள் கட்சி அரசியல் கட்சி தொடங்கினாலும் சரி, அரைச்ச மாவை தான் அரைப்பாங்க.
ம் ம் சரி சரி, கொள்கையை சொல்லுங்க. சரி, கொள்கையை சொல்லுங்க.
சமூக நீதி, சமத்துவம், அதுக்கப்புறமாக வந்து பெரியார் எங்களுடைய ஆசானு, அம்பேத்கர் எங்களுடைய ஆசானு, அது எக்ஸ்ட்ரா 3 பேர் சொல்லிடுறாரு, வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், அதுக்கப்புறமாக வந்து
ஒரு வார்த்தையில திராவிடர் கட்சிக்கு திராவிட கொள்கை, தமிழ் தேசிய கட்சிக்கு தமிழ் தேசிய கொள்கை. ஒரு வார்த்தையில கொள்கையை சொல்லுங்க.
என்னது தமிழர்கள் நலன் தாங்க எல்லாருக்கும் கொள்கை.
ஒரு வார்த்தையில கொள்கையை சொல்லுங்க.
கொள்கை இப்ப மக்கள் இருங்க ஒரு நிமிஷம்,
விஜய் தன்னுடைய கொள்கைய சொல்லியிருக்காரு, ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காரு. அந்த கொள்கை என்னன்னு சொல்லுங்க.
என்னது தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரு கண்களா?
அறிக்கையில சொல்லியிருக்காரு. அது இல்லைங்க, கொள்கையை சொல்லியிருக்காரு. என்ன கொள்கைன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாமே ஒண்ணுதாங்க, சமத்துவத்திலேயே எல்லாமே வரும்.
அதை தான் நான் கேட்கிறேன். பெரியாரை நீங்க தூக்கி பிடிக்கிறப்போ பெரியார் எதை எதிர்த்தார்? சாதி எதிர்த்தார். சாதியினோட வேர் மதம்னு சொன்னார். மதசார்பற்ற சமூக நீதினு சொல்றது முட்டாள்தனமான அரசியலா இல்லையா?
என்னது
மதசார்பற்ற சமூக நீதி, அதாவது எல்லா மதங்களையும் நாங்க ஏத்துப்போம், மதத்தை ஏத்துப்போம், சமூக நீதியை பின்பற்றுவோம்.
மத சார்பின்மை எப்படி மதத்தை ஏத்துக்கணுன்றதாக வரும்?
அதைத்தான் கேட்கிறேன் நானும்.
மத சார்பின்மை எப்படி?
மூன்று மத நூல்களை வாங்கினாரா இல்லையா? புனித நூல்னு சொல்லிட்டு வாங்குறாரு. மூன்று மத புனித நூல்களை நீங்க வாங்குறப்போ ஏங்க அவரே சொல்றாரு, அவரே மாநாடுல நீங்க நினைச்சதுதான் பேச முடியும், நீங்க நினைச்சதுதான் நடக்கும்.
ஏங்க கட்சிக்காரங்க கொடுத்தாங்க வாங்கினாரு. அவர் என்னவோ கேட்டு எனக்கு வந்து கொடுங்க கொடுங்கன்னு சொன்ன மாதிரியா இருக்கு.
அப்போ நீங்க அந்த மூன்று அந்த புனித நூல்களை வாங்கணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஏற்கனவே 3 புனித நூல்களை வாங்குறாரு.
சரி சரி, அதுல வாங்குறதுல என்ன தப்பு இருக்கு?
எப்படி எப்படி இதுக்கப்புறம் நீங்க எப்படி சமூக நீதி பேச முடியும்?
எப்படி என்ன தப்பு அதுல?
இந்த மூன்று மத
சமூக நீதி பேசுறதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு
நூல்களை நீங்க ஏத்துக்கினீங்கன்னா அதுல சாதி இருக்கா இல்லையா? மதத்துல சாதி இருக்கா இல்லையா? பெரியார் சொன்னது சாதியினுடைய வேறே மதம் தான் சொல்லியிருக்காரு.
மதத்துல? சரி,
மதத்தை நீங்க ஏத்துக்கிறப்போ சாதியை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அவங்க சாதி வேண்டான்னு தானே சொல்றாங்க.
மதத்தை இப்ப ஏத்துக்கிறீங்களே.
என்னங்க மத சார்பின்மை என்னது? என்னது? சரி, உங்களுடைய பார்வையில் சொல்லுங்க, மத சார்பின்மைன்னா என்னது?
திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை, மதம் கிடையாது, மதம் இல்லாத சமூக நீதினு சொல்லுது. இவங்க மதத்தை ஏத்துக்கிறாங்க, மதத்தை ஏத்துக்குன்னு சமூக நீதி கொள்கைன்னு பேசுறாங்க.
மத சார்பின்மைன்னா என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
மதசார்பின்மைனா எந்த மதத்திலையும் சாராம இருக்கிறது, எந்த மதத்திற்கும் சாராம இருக்கிறது.
அப்படி கிடையாது. எந்த மதத்தை வேணாலும் சார்ந்து இருக்கலாம். அரசுன்னு ஒண்ணு அமையும் இல்லையா? அந்த அரசு தான் எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அதன் பெயர் தான் மதச்சார்பின்மை.
அததாங்க.
இந்தியா மத சார்பற்ற நாடா இல்லையா?
ஆமா.
ஏன் மத சார்பற்ற நாடா வச்சாங்க? அப்ப வைக்கும்போதே இந்தியா அந்த பேசும் பொருளாகி இந்தியா மத சார்பற்ற நாடாக இருக்கணும் அப்படின்னு வைக்கும்போது தான் அந்த மாதிரி வச்சாங்க. ஸோ மத சார்பின்மை என்பது மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு இல்லை.
ம்
ஒரு அரசு அமையும் போது அந்த அரசு எந்த மதத்தையும் சாராம எல்லா மக்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்பதுதான் சமூக நீதி தான் இங்க அடிப்படையானது. அன்பை விதைக்கணும்ன்றதான் அவங்க பேசுறாங்க.
ம்
ஸோ தவெக அவங்களுடைய கொள்கைகளை இப்பதான் முதல் முறையா மேடையில பேசியிருக்கிறாங்க.
ம்
இன்னும் அதை அவங்க செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அவங்களுடைய கட்சிகள்ல எந்த மாதிரியான பதவிகள் யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கணும். சிறுபான்மையினருக்கு என்ன மாதிரியான பதவிகளை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு.
இன்னொன்னு சரி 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 இன்னொன்னு பெரியாரோட கருத்துக்களை என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனுக்கு வந்து மீன் பிடிக்க தெரியல, இல்ல ஒருத்தனுக்கு பசி எடுக்குதுன்னா அவனுக்கு மீன் பிடிக்க கத்துத்தாங்க, அவனுக்கு மீன் பிடிச்சு தராதீங்கன்னு சொல்றாரு.
இது பெரியார் சொல்லியிருக்காரா?
பெரியாரும் சொல்லியிருக்காரு, பெரியார் சொல்லியிருக்காரு.
நிறைய பேர் சொல்லியிருக்கிறா.
அதை இவர் வந்து மாத்தி சொல்றாரு, நாங்க மீன் பிடிக்கவும் கத்து தருவோம், மீனும் பிடிச்சு தருவோம்னு சொல்றாரு. முன்னுக்கு பின் முரம்பா நீங்க பேசுறீங்க. முதல்ல உங்க கொள்கையில நீங்க உறுதியா இருக்கீங்களா?
இதுல என்ன, இது என்ன?
கொள்கையில உறுதியா இல்லாத விஜய்க்கு பயந்து seeman வந்து ரஜினியோட ஆதரவு தேடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப நீங்க கொள்கையில கரெக்டா இருந்திருக்கீங்களா என்னைக்காவது? அப்படி நான் பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா?
எங்க கரெக்டா இல்ல? எங்க கரெக்டா இல்ல? எங்க கரெக்டா இல்ல?
நீங்க ஃபர்ஸ்ட் பெரியார விமர்சனம் ஏத்துக்கிட்டீங்க, பெரியார தூக்கி 10 ஆண்டுகள் பல பத்தாண்டுகள் பேசுனீங்க.
எங்க இப்பவும் சொல்றேங்க, இப்பவும் சொல்றோம், பெரியார தலைவரா ஏத்துக்க விரும்பல, பெரியார ஒரு வழிகாட்டியா நாங்க ஏத்துக்கிறோம், பெரியாருடைய சில கருத்துக்களை நாங்க ஏத்துக்கிறோம்.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டுதான் seeman பேசினார். பல மேடைகள்ல பெரியாரினுடைய தொண்டன் நான், பெரியாரினுடைய தொண்டன் நான் தான் பேசினார். அதை இப்ப விமர்சனம் பண்ண முடியாது.
இப்பவும் அண்ணன் seeman அவர்கள் பெரியாருடைய தொண்டன் தான்.
இருங்க இருங்க. மாற்றம் என்பது காலப்போக்குல ஒவ்வொரு கருத்துக்களா நம்ம ஏத்து நம்ம வந்து தெளிவடைந்து சிந்தனைகளை ஏற்றி வரும்போது நம்ம மாறுதல் அடைவோம்.
சரி
மாற்றம் என்பது இயலாத சீர், மாற்றம் என்பது மாறாத ஒன்றுதான். அந்த மாதிரி தான் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க மனுஷன்.
சரி சரி. ம் ம்.
அதனால அதை பேசுறதால எந்த பயனும் இல்லை. அவரே தான் சொல்லியிருக்கிறார்ல, காலத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய தத்துவங்களை நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் மீன் பிடிக்க மட்டும்தான் கத்து தரணுமா? மீன் பிடிக்க தெரியாதவனுக்கு மீன் பிடிச்சி கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதை சொல்றது ஏன் நீங்க வந்து அதை வந்து ஒரு பெரிய
தப்பில்ல, தப்பில்ல. பெரியாருடைய கருத்துக்களை மாத்தி எழுதக்கூடிய இல்ல மாத்தி சொல்லக்கூடிய விஜய்.
பெரியாருடைய தத்துவங்கள்லயே தான் கடவுள் எதிர்ப்பை நாங்க ஏத்துக்கலன்னு சொல்றாங்களே, அந்த தைரியம் இருக்குல்ல அவங்களுக்கு, அதை நீங்க பாராட்டலாம்ல.
கடவுள் மறுப்பு தாங்க பெரியாருடைய முதன்மை கொள்கையே.
அப்படி இல்லைங்க, சமூக நீதிக்காக தான் அதை பேசினாரு. இப்ப இருங்க, சமத்துவம்.
சரி, சமூக நீதிக்கு.
இப்ப வந்து சாதியை ஒழிக்கணும்னு சொன்னாரு. சாதி வந்து மதத்துல இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப மதத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு. இல்ல இல்ல அது இதிகாசத்துல இருக்குன்னு, அப்ப அதையும் ஒழிக்கணும்னாரு.
ம்
இல்ல இல்ல அது கடவுள் குத்துதுன்னு கடவுளே வேண்டான்னு சொன்னாரு. அதனாலதான் அவர் சொன்னாரு. அப்பயே சாதி இல்லை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் கடவுள் மறுப்புக்கு போயிருக்க வேண்டியது இல்லை.
ம்
திமுக தான் பெரியாரை அதிகமாக பேசுகிற கட்சி.
ம்.
அவங்களே கடவுள் மறுப்புல இருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் மாறிட்டாங்க. ஸோ பெரியாருடைய
அது அண்ணா மாறினாரு, அண்ணா மாறினார். இன்னைக்கும் இவங்க வந்து என்ன சொல்றாங்க? பெரியாருடைய கருத்துக்கள் இவங்க பேசுறாங்களா இல்லையா? என்ன பேசுறாங்க?
பேசுறாங்க, எல்லாரும் பேசுறது இல்லையே. இப்ப சேகர் பாபு அமைச்சர், அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், அவர் வந்து இதுக்கு போயிருக்காரு, நேத்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாரே அவரு.
ஏங்க, அறநிலையத்துறை அமைச்சர் பின்ன அதை பண்ணாம வேற என்ன பண்ணுவாரு? அறநிலையத்துறை அமைச்சர் அதை பண்ணாம வேற என்ன பண்ணுவாரு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நீங்க சொல்றீங்களே திமுக பேசுறாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கு சொல்றேன் நானு.
கொள்கை என்ன? கொள்கை என்ன?
திமுகவுக்கு எதனா கொள்கை இருக்கா? எனக்கு தெரிஞ்சு எந்த கொள்கையும் இல்லை.
திமுகவுக்கே கொள்கை இல்லை. அதானே தாவேக்காக்கு பேசுற நீங்க அப்படிதான் பேசுவீங்க பின்ன. இன்னொன்னு நம்ம என்ன பேசுறோம்னா, இவங்க தவெக எடுத்துட்டு வராங்க. இப்படி கொள்கையில உறுதி இல்லாத தவெகவை பார்த்து பயந்து விஜய் வந்து ரஜினியை சந்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, விஜய் ரஜினியை சந்திக்கல, seeman தான் ரஜினியை சந்திச்சாரு.
சரி, seeman வந்து ரஜினியை சந்திச்சாருன்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பாக அதான் பயம் உங்களுக்கு.
ம்.
தொடர்ச்சியாக அவரே வந்து இருங்க ஒரு நிமிஷம், தொடர்ச்சியாக அவரே வந்து அந்த இது பண்ணாரு, இந்த என்னது அவர் வந்து இதுக்கு விக்கிரவாண்டியில பேசிட்டு அதுக்கப்புறமா செயற்குழு கூட்டம் முடிச்சுட்டு அவரே வந்து படத்துல நடிக்க போயிட்டாரு.
யாரை பார்த்து? விஜய் பார்த்து பயமா?
அன்னையில இருந்து தொடர்ச்சியா உங்க கட்சியில இருந்து எல்லாரும் விஜயவே பேசிட்டே இருக்கீங்களே, அதை வச்சு பேசுறீங்க. ஊடகத்துல நீங்க வந்து நிறைய பேசும் பொருள் ஆகிட்டே இருக்கீங்க. அதனால தொடர்ச்சியா விஜயை பத்தி பேசுறீங்க. வேற என்ன இருக்கு?
பின்ன கொள்கையில உறுதி இல்லாத மனுஷன் விஜய் இல்லைங்க.
இப்ப நீங்க ஆட்சியை பிடிக்கணும், ஒரு நிமிஷம் இருங்க,
நீங்க வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு நீங்க சொன்னா கூட உங்களை எதிர்ப்போங்க. அதாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்க எதிர்க்க வேண்டியது தவெக இல்ல, திமுக.
ம் ம்.
தவெகவை எதிர்ப்பதால ஒரு பயனும் இல்லை.
திமுகவை நாங்க எதிர்த்ததே இல்லை, நீங்க எல்லாம் யாரும் பார்த்ததே இல்லை. முதல் முறையா கருணாநிதி சிலையை உடைப்போன்னு சொன்னது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தான்.
இப்ப யாரு அதிகமா எதிர்க்கிறீங்க?
கள்ளத்தனம் செய்த கருணாநிதினு பாட்டு பாடினது அண்ணன் தான். இப்படி திமுகவை எங்களை எங்க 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 எதிர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதிமுகவை எங்க எதிர்க்கணும்னு தெரியும், பாஜகவை எங்க எதிர்க்கணும்னு தெரியும்.
நீங்க எதிர்க்க வேண்டியது
நீ வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு பேசுனது தானே நாங்க எதிர்த்தோம்.
நவம்பர் 1 பொதுக்கூட்டத்துல பேசும்போது seeman விஜய கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றாரு.
ஆமா. ம் ம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை 3 இடங்கள்ல பாராட்டுறாரு.
செஞ்சதை செஞ்சான்னு சொல்ல முடியும்.
இருங்க, பாராட்டுறாரு.
செஞ்சாரா எடப்பாடி பழனிசாமி? செஞ்சாரா இல்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க, பாராட்டுறாரு.
தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை விட்டாரா இல்லையா?
அதுக்கு அடுத்த நாள் பிரஸ் மீட்ல பேசும்போது ஜெயலலிதா யாரு, ஜெயலலிதா ஊழல்வாதியா இல்லையா, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா அப்படின்னு பேசுறீங்க. ஆனா அதே மாதிரி இடும்பாவன கார்த்தியும் பேசுறாரு. அப்படி பேசும்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கிட்ட ஏன் வந்து ஓட்டு கேட்டீங்க, ஏன் வாக்கு எங்களுக்கு போடுங்க, நீங்க தான் நிக்கலையே, ஏன் எங்களுக்கு போடுங்கன்னு தொண்டர்கள்ட்ட பேசுனீங்களே.
யாரு? அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேட்டோமா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு தொண்டர்கள் கிட்ட பேசுறது வேறங்க. தொண்டர்கள் யாருங்க?
என்னங்க ஊழல் கட்சியோட வாக்கு உங்களுக்கு எதுக்கு?
தொண்டர்கள் யாரு? வாக்காளர்கள் யாருங்க? அவங்க வாக்காளர்கள் கிட்ட நாங்க என்ன பேசுறோம்?
எப்படிங்க நீங்க அவங்க தலைவியே வந்து ஊழல்வாதின்னு சொல்லுவீங்க, ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லுவீங்க, அவங்க தொண்டர்கள் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க நம்பி கேக்குறீங்க?
ஜெயலலிதா ஊழல்வாதி தானேங்க. ஊழல் வழக்குல உள்ள போனாங்களா இல்லையா?
அது எப்படிங்க சாத்தியம்?
2009 காலகட்டத்துல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு அன்னைக்கு பரப்புரை பண்ணோம். அன்னைக்கு பரப்புரை பண்ணதுனால 11லயும் பண்ணோம்.
2009லயும் பண்ணீங்க, 11லயும் பண்ணீங்க.
அந்த பரப்புரையை முன் வச்சு அந்த தொண்டர்கள் கிட்ட இன்னைக்கு அதிமுக இந்த களத்துல இல்ல, இந்த களத்துல இல்லாத அதிமுகவுக்கு நீங்க வாக்க அதிமுகவுக்கோ
அது எப்படி அன்னைக்கு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், அப்ப ஜெயலலிதா ஊழல்வாதி இல்ல, இப்ப செத்த பிறகு அவங்க ஊழல்வாதியா ஆயிட்டாங்க.
நீங்க 2009 காலகட்டத்துல வந்து ஜெயலலிதா ஊழல் வழக்குல உள்ள இருந்தாங்களா இல்ல அதுக்கப்புறமா உள்ள இருந்தாங்களா?
முன்னாடியே 2001லயே அவங்க உள்ள போயிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்தாங்க. திரும்ப 13ல உள்ள போயிட்டு 14ல வெளில வந்தாங்க.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னதுக்கான காலகட்டம் அதனுடைய நெருக்கடி, ஈழத்துல அந்த நெருக்கடி இருந்தது.
அதுதான் சொல்றேன். அப்ப அந்தந்த சூழ்நிலை தான் நம்மளுடைய கொள்கைகளை பேச வைக்குது. இன்றைய சூழ்நிலையில இவர் இந்த கொள்கையை பேசியிருக்கிறார், நாளைக்கு சூழ்நிலை மாறும்போது அதற்கேற்ற கொள்கைகளை மாத்திப்பன்னு அவரே சொல்லியிருக்கிறார்.
ஆமா, அன்றைய காலகட்டத்தை எதிர்த்தாங்களா இல்லையா நாம் தமிழர் கட்சியை?
நீங்க எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு புது பிளேயர் இல்ல, ஒரு புது பிளேயர் இன்னைக்கு தான் வந்திருக்கிறாரு, அவருடைய கொள்கையில சொல்லியிருக்கிறார். அவர் இந்த படத்தை முடிச்சுட்டு தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கே வரப்போறார். அதுக்குள்ள உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம்?
இந்த படத்தை முடிகிற வரைக்கும் எவன் செத்தாலும் சார் பரவாயில்ல, வேலூர்ல ஒரு பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணா பரவாயில்ல, திருவேற்காடு போன்ற பகுதிகளை இடிச்சா பரவாயில்ல, யார் செத்த வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணா பரவாயில்ல, மருத்துவமனையில மருத்துவரை வெட்டி கொலை பண்ணா பரவாயில்ல, நான் எதுவும் பேச மாட்டேன், 26 தேர்தலில் மட்டும் வந்து பேசுவேன்னா மக்களுக்கான அரசியல் பண்றீங்களா, உங்களுக்கான அரசியல் பண்றீங்களா?
எல்லாத்துக்கும் தான் அந்த
200 கோடி சம்பளம் பத்தாதுன்னு 2000 கோடி சம்பளத்துக்கு வந்துருக்கீங்களா இந்த இடத்துல?
செயற்குழுல அதற்கான நீங்க அப்ப சம்பாதிக்கிட்டு அரசியல்ல இருக்கீங்களா அப்போ?
இல்லைங்க, நாங்க வந்து ஒரு மாநாடுக்கு நீங்க 70 கோடி செலவு பண்ணிருக்கீங்க.
சரி, உங்ககிட்ட இல்ல, எங்க கிட்ட இருக்கு, நாங்க செலவு பண்றோம்.
நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்த 2009ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 70 கோடி செலவு பண்ணலங்க எந்த கூட்டத்துக்கும், மொத்த கூட்டத்துக்கும் சேர்த்து.
அதான் உங்ககிட்ட இல்ல.
ஆமா, அப்புறம் நீங்க சம்பாதிக்க தான் வந்தீங்களான்னு சொல்றீங்க. ஒரு ஒரு களத்துலயுங்க மக்கள் மத்தியில நிக்கிறது யாருங்க? நாங்க காரணம் சொல்றோமா? படம் நடிக்க போயிட்டோம், சினிமாவுக்கு போயிட்டு நாங்க காரணம் சொல்லிட்டு இருக்கோமா?
ஆமா, அது கடைசி படம்னு சொல்லிட்டாரு, சொல்லி போய் நடிச்சிட்டு இருக்காரு.
26 சரிங்க சரிங்க, வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணிட்டாங்க, வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணிட்டாங்க, அறிக்கை எங்க வந்ததா?
நடிச்சு முடிச்சிட்டோடனே வந்துருவாரு. உங்களுக்கு ஏன் அவ்வளவு அவசரம்? வழக்கறிஞர்
இன்னைக்கு பனையூர்ல அந்த மாநாடுக்கு இடம் தந்த விவசாயிகளை நான் சந்திக்கிறேன், விருது கொடுக்குறேன்னு விஜய் போயிட்டு பனையூர்ல உட்காந்துருக்காரு. இன்னைக்கு அதுக்கு முடியும், வழக்கறிஞர் வெட்டி கொலை பண்ணிட்டாரு, இந்த நாட்டுல சீர்கேடு நடந்துருச்சு, உங்களால பேச முடியாதா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேச முடியுமா?
டெய்லி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை டெய்லி, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை டெய்லி ஒண்ணு நடந்துட்டு இருக்குங்க.
பேச முடியுமா?
டெய்லி ஒண்ணு நடக்கிறதுக்கு அறிக்கை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களா?
பேசுங்க.
நான் எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுத்தா போதுமா?
எல்லாரும் கொடுக்குறாங்களே, எல்லா அறிக்கையும் கொடுக்குறாங்களே.
அறிக்கை கொடுத்தா மட்டும் போதுமா?
ஏங்க, அறிக்கை என்பது கட்சியினுடைய நிலைப்பாடு.
களத்துல இறங்கி போராடினா அந்த தலைவர் வந்தா செய்வாரு.
இந்த சம்பவத்திற்கு கட்சி என்ன நிலைப்பாடு கொடுக்குது?
அதுதாங்க
தவெக என்ன நிலைப்பாடு? இன்னைக்கு நடந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு என்ன நிலைப்பாடு தவெக?
நிலைப்பாடு அறிவிப்பாங்க. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க?
எப்ப அறிவிப்பீங்க?
நீங்க நினைக்கிறதெல்லாம் நாங்க பேசணும் நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
26 தேர்தல் நெருக்கடியில வரப்போவா?
நீங்க ஏன் அதை சொல்றீங்க? நாங்க இதை பேசணும் இதை பேசக்கூடாதுன்னு நீங்க ஏன் சொல்றீங்க?
இதைத்தான் எதிர்க்கிறோம், இதைதான் எதிர்க்கிறோம். அப்ப மக்களுக்கான அரசியல் செய்ய வரல, வாக்கு அரசியலுக்காக வந்திருக்கீங்க, வாக்கு அரசியலுக்காக வந்திருக்கீங்க.
மக்களுக்கான அரசியலை தாங்க அவர் செய்ய வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக உங்களை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கணுன்றதுக்காக விஜயை கடுமையா எதிர்க்கீங்க. அதுக்கு தான் ரஜினியை போய் பார்த்தீங்க, விஜய் அதுக்காக தான் எதிர்க்கிறீங்க.
விஜயே இங்க பாருங்க, விஜயே எங்களுக்கு எதிரி கிடையாது.
இப்ப இதுக்கு முன்ன இப்ப நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க அதை அப்படி கட்டமைக்காதீங்க. விஜய் தான் உங்களுடைய எதிரின்னு நீங்க கட்டமைக்காதீங்க.
இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை பத்தி ஊடகங்கள்ல வந்த செய்தியும் இப்ப வர செய்தியும் பத்தி பாருங்க. இப்ப தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பேசுபொருளே ஆயிட்டு, ஏன்னா நீங்க விஜயை பத்தி பேசிட்டே இருக்கீங்க, அதனால பேசு பொருள் ஆகிட்டே இருக்கீங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி நீங்க வந்து ஊடகத்துல விவாதங்கள்ல அதிகமா வரணும்ட்டு அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
என்னங்க இதெல்லாம் ஒரு அபத்தமா இல்லையா நீங்க பேசுறது?
அப்புறம் எதுக்காக இப்ப விஜயே அவங்களே அவங்கள பத்தி பேசுறது இல்லைங்க, அவர் படம் நடிக்க போயிட்டாரு எப்பயோ. நீங்க தொடர்ச்சியா அதை பத்தி பேசிட்டே இருக்கீங்களே, விஜய் தப்பா பேசிட்டாரு, அவருடைய கொள்கை சரியில்லை, கொள்கை சரியில்லை.
இருங்க இருங்க இருங்க. ரஜினியை போய் சந்திச்சது
ஒருவர் என்ன கொள்கையை பேசணும் என்ன பேசணும்ட்டு நீங்க முடிவு பண்ணுவீங்களா என்ன? நீங்க பேசுற தமிழ் தேசிய கொள்கை தப்பு, இது என்னோட நிலைப்பாடு, நீங்க ஒத்துப்பீங்களா அதை?
தமிழ் தேசிய கொள்கை தப்புன்னு நீங்க சொல்லாதீங்க, நீங்க சொல்லாதீங்க.
நீங்க பேசுற தமிழ் தேசிய கொள்கை தப்பு, அதே மாதிரிதான் நீங்களும் விஜயினுடைய கொள்கை தப்பு நீங்க சொல்லாதீங்க.
தமிழ் தேசிய அது உங்களோட நிலைப்பாடு, அது உங்களுடைய நிலைப்பாடு, அது உங்களுடைய நிலைப்பாடு, புரியுதுங்களா?
அதுதான் அது உங்களுடைய நிலைப்பாடு, நீங்க சொல்லாதீங்க விஜய் பத்தி. நீங்க ஏன் சொல்றீங்க? நாம் தமிழர் கட்சிக்கு என்ன, விஜய் ஏதோ பண்ணிட்டு போறாரு, அவர் குட்டி சோறு அரசியல் கூட பண்றாரு, உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க ஏன் அதை பேசுறீங்க? அவரோட அரசியல் தப்பு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு நிறைய மக்கள் நினைக்கிறாங்க, அதை அவர் பேசுறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
குட்டி செவுரு அரசியல் வந்து தமிழ்நாட்டுல பண்ணாதீங்க. தமிழ்நாட்டுல அதுக்கான கடம் கிடையாது.
நீங்க தமிழ் தேசிய அரசியல பேசுறா நீங்க பேசுங்க, அது ஏன் அவரும் தமிழ் தேசிய அரசியல தான் பேசணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
ஆமாங்க. நீங்க தமிழ் தேசிய அரசியல் யாரும் பேச சொல்ல, தமிழ் தேசிய அரசியல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையும் இல்லை, தகுதியும் கிடையாது, அதுக்கான அறிவும் விஜய்க்கு கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். ஏங்க விஜய்க்கு என்னங்க தெரியும்?
அறிவு இல்லைன்னா நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு? நீங்க எப்படி அப்படி பேசலாம்? அவருக்கு 50 வயசு ஆகுது, நிறைய இங்க பாருங்க,
எங்களுக்கு அறிவு இல்லாம தான் 8% வாக்கு நாங்க வாங்கியிருக்கோம். எங்களுக்கு அறிவு இல்லாம தான் நாங்க வந்து தொடர்ச்சியா களத்துல நிக்கிறோம். எங்களுக்கு அறிவு இல்லாம தான் நாங்க வரலாற்றை பேசுறோம்.
தனி மனித தாக்குதல் பண்ணாதீங்க. ஒருவரை நீங்க கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க. இந்த மாதிரி அறிவில்லை, முட்டாளு, அந்த மாதிரி எல்லாம் எதுக்கு பேசுறீங்க?
ஆமாங்க, ஸ்டாலின் வந்து A4 சீட்டு துண்டு சீட்ல பேசுறாரு, விஜய் வந்து A4 சீட்ல பேசுறாரு, அவ்வளவுதாங்க.
லாஜிக்கா பேசுங்க, லாஜிக்கா பேசுங்க.
தனியா பேப்பர் இல்லாம பேச சொல்லுங்க.
அவரு
40 நிமிஷம் 50 நிமிஷம் 1 மணி நேரம் பேச சொல்லுங்க.
அன்னைக்கு அப்படிதாங்க பேசுறாரு, கொள்கையை மட்டும்தாங்க பேப்பர்ல பார்த்து வச்சாரு.
பேப்பர் இல்லையா? ஏங்க கொள்கையே பேப்பர்ல பார்த்து படிக்கிற அளவுக்கு தாங்க உங்க நிலைமை.
என்னங்க இது? முதல் மேடையில அன்னைக்கு தான் அவர் பேசியிருக்கிறாரு.
கொள்கை கட்சிக்கு கொள்கையே வந்து
நீங்க இருக்கிற மாதிரியே, நீங்க நினைக்கிற மாதிரியே ஒருத்தர் வந்து இது பண்ணோம் அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகும்?
இல்ல முதல்ல கட்சி ஆரம்பிச்சு 8 மாதம், கட்சி ஆரம்பிச்சு 8 மாதம் நேரம் எடுத்துக்கிட்டீங்க கொள்கையை வரையறுக்கிறதுக்குன்னு.
அவர் உங்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அப்போ இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம், கட்சி வந்து கொள்கைக்காக, கொள்கை வந்து கட்சிக்காக தான் டிசைன் பண்ணப்படுது. அது 8 மாத காலத்திற்கு பின்பு 8 மாசமா நீங்க மனப்பாடம் பண்ணாது எங்க பேப்பர்ல வந்து படிச்சிட்டீங்க.
தமிழ்நாட்டுல நீங்க பாருங்க, இதுக்கப்புறம் இதை இன்னைக்கு கூட ஒரு நிமிஷம் இருங்க, இன்னைக்கு கூட சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், இன்னும் 10 வருஷம் கழிச்சு இல்ல பல பத்தாண்டுகள் கழிச்சு ஒரு கட்சி ஒரு புதுசா ஒரு அரசியல் கட்சி உருவாகினாலும் சமூக நீதி, சமத்துவம் அதை பத்தி தான் பேசுவாங்க.
அதெல்லாம் பேசிக்குங்க, அதெல்லாம் பேசிக்.
அதுதான் கொள்கையாக இருக்கும். இங்க இருமொழி கொள்கை தான் பேசுவாங்க.
பாஜக கூட தமிழ்நாட்டுல அதான் பேசணும், அது பேசிக், அது யாரும் இல்லைன்னு சொல்லல.
தமிழ்நாட்டுல அவங்க அதை பேசல, அதனாலதான் அவங்க வளர மாட்டாங்க. அதை பேசியிருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கோ வளர்ந்துருப்பாங்க.
ம் சரி, அதுதான். அப்படி வந்து நம்ம கொள்கையை வந்து ஒண்ணுமே தெரியாத விஜய்
கொள்கையை வச்சுதான் ஓட்டு போடுறாங்க நீங்க மக்கள் நினைக்கிறீங்களா? கொள்கையை வச்சுதான் மக்கள் ஓட்டு போடுறாங்களா?
நேத்து இருங்க இருங்க அதை விடுங்க.
அந்த அளவுக்குலாம் இந்த
நேத்து விஜயை நாங்க போய் ரஜினியை சந்திக்கிறோம், அண்ணன் seeman போய் சந்திக்கிறார். சந்திச்சதுல நாங்க வந்து சொன்னோமா விஜயை பத்தி நாங்க பேசணும், விஜயை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணோம் நாங்க சொன்னோமா? பேசுனதெல்லாம் ஊடகம், பேசுனதெல்லாம் விஜய் ரசிகர்கள். நீங்க என்னமோ விஜயை பத்தி சீமானை பத்தி, seeman வந்து விஜயே பேசுறாரு விஜயே பேசுறாரு, இருங்க இருங்க, நாம் தமிழர் வந்து விஜயே பேசுறாருன்னு சொல்றீங்களா?
இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம். இப்ப இருங்க, இப்ப ஒரு நிமிஷம் இருங்க, என் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இருங்க, விஜய் வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த காலகட்டத்துல விஜயனுடைய அரசியல் வருகை இந்த மாதிரி ஒரு, அதை நம்ம எதிர்க்கிறோம் நாம் தமிழர் கட்சி.
சரி சரி,
இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்திச்சா இது விமர்சனத்துக்குள்ளாகும் seeman அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
விஜய் ரசிகர்கள் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்றதுக்காக நாங்க யாரையுமே சந்திக்க கூடாதாங்க?
இந்த மாதிரி விமர்சனம் வரும்னு தெரியுமா தெரியாதா?
யாரையுமே சந்திக்க கூடாதா?
அதாவது ரவீந்திரன் துரைசாமியோடு போய் சந்திச்சா RSS சங்கின்ற விமர்சனம் வரும்னு தெரியுமா தெரியாதா?
யாருமே சந்திக்க கூடாதா? விமர்சனம் வரும்.
தெரிஞ்சு போய் ஏன் சந்திச்சாரு?
சரி,
நேத்து அதுல சங்கின்னு சொல்லும்போது சங்கினா நண்பன் சொல்றாரு அண்ணன் seeman.
ம் ஆமா,
அவர் கூட்டத்துல பேசும்போது சங்கினா செருப்பு தூக்கி, என்ன சங்கினா செருப்பு தூக்கி எல்லாம் காமிச்சிருக்கிறாரு.
சரி. ம்
அப்ப எப்படி ரெண்டு இது முரண் கிடையாதா?
நீங்க வந்து தொடர்ச்சியா சங்கி சங்கி சங்கின்னு பதிவு பண்றப்போ அண்ணன் seeman அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் வந்து ஆடியோ லான்ச்ல பேசுறப்போ எங்க அப்பா வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னப்போ, இல்லை அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை, சங்கின்னா ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, அசிங்கமான வார்த்தை இல்லை, அதை கடந்து போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க தொடர்ச்சியா யாரை நீங்க சங்கின்னு?
அதுதாங்க அவர் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லும் போது வரைக்கும் அவரை எதிர்த்து இருந்தாரு. அதுக்கப்புறமா அவரை எதிர்க்கல.
விஜய் வரலையா அப்ப அரசியலுக்கு?
என்னது
விஜய் அப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசுறப்போ, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறப்போ விஜய் அங்க அரசியல்கள் இல்லையே, அப்பவுமே ரஜினிக்கு ஆதரவா தான் பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா சங்கின்னு சொல்றத.
அது ரஜினியை தாங்க நான் சொன்னேன். ரஜினி 2021 ஜனவரி மாசம் டிசம்பர் மாசம் வரைக்கும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் ஆமா,
அதுக்கப்புறமா கோவிடு, அவருக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறமா வரலன்னு சொல்லிட்டாரு.
சரி,
அது வரைக்கும் ரஜினிகாந்தை எதிர்த்தார் seeman.
ஆமா, ம்
அவர் வரலன்னு சொன்னோன்னா அதுல இருந்து எதிர்க்கிறது இல்லை, அவரை பத்தி பேசுறது இல்லை. அதுக்கப்புறமாக அவரை பத்தி நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசிட்டு வந்திருக்கிறார்.
சரி,
இன்னைக்கு என்னுடைய கருத்து இதுதான், அவர் போய் பார்த்தது விஜயை டேக்கிள் பண்றதுக்கு தான்.
ம்
அதுதான் என்னுடைய பார்வை.
இது வந்து ஒரு அற்ப அரசியலுங்க நீங்க பேசுறது. ஒரு உச்சபட்ச நடிகரை போய் சந்திக்கிறதுனால விஜய்க்கு பயந்து தான் போய் சந்திங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதிரி யாருங்க? ஒண்ணு திமுக நிக்கிறோம், இன்னொன்னு பாஜக நிக்கிறோம்.
ஒண்ணு, நீங்க தான் தெலுங்கு எதிர்க்கிறீங்க, இல்லாத எதிரி எது கற்பனை பண்ணி எதிர்க்கிறீங்க.
யாருங்க இல்லாத எதிரி? யாருங்க இல்லாத எதிரி?
நீ திமுக எதிர்ப்பை விட நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவது தெலுங்கு எதிர்ப்பை தான்.
அது அது உங்களோட நிலைப்பாடுங்க.
இந்தி எதிர்ப்பை, இந்தியை எதிர்க்க வேண்டிய தமிழ் தேசியம் தெலுங்கை எதிர்க்குது.
இருங்க இருங்க, அது நம்ம ஏற்கனவே அதை பேசிட்டோம், ஏற்கனவே அதை நம்ம பேசணும். அது வந்து உங்களோட நிலைப்பாடு.
என்னுடைய நிலைப்பாடு தான் சொல்றேன்.
திராவிடம் தமிழர்களுக்கு முரணா இருந்துருச்சு, எதிராக இருந்துச்சுன்னு திராவிடத்தை ஒரு பக்கம் எதிர்க்கிறோம், இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்கிறோம், காங்கிரஸ் எதிர்க்கிறோம்.
பாஜகவை நீங்க எங்க எதிர்க்கிறீங்க?
பாஜகவை நாங்க எந்த இடத்துல ஆதரிச்சாங்க நாம் தமிழர் கட்சி? இத்தனை ஆண்டு கால பாஜகவுடைய சட்டங்களுக்கு எத்தனை சட்டம் போட்டுச்சு?
பாஜக எதிர்ப்பை முன்பை போல நீங்க கூர்மையா பேசுறது இல்ல. அதான் இப்ப அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
முன்பை போலனா எப்ப பேசணும்? எப்ப பேசணும்? முன்பை போலனா எப்ப பேசணும்?
முன்பு கடுமையாக எதிர்த்தீங்க. 10% பார்ப்பனர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு, அந்த EWS இடஒதுக்கீடுலாம் கடுமையாக எதிர்த்திருப்பீங்க.
சரி, எதிர்த்தோம்.
இப்ப தொடர்ச்சியாக நீங்க வந்து திராவிடத்தை எதிர்ப்பதிலேயே அதிகமாக இருக்கிறீங்க. இந்திய தேசியத்தை எதிர்ப்பது பற்றியும், இந்தி, அதுக்கப்புறமாக சமஸ்கிருத இந்த எதிர்ப்பு, EWS எதிர்ப்பெல்லாம் எதிர்க்கிறதை விட்டு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டத்தை இப்ப அதிகமாக seeman பேசுகிறார்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாரா இல்லையா? பேசினாங்களா இல்லையா? ரஜினிய முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கிறப்போ ஸ்டாலின் வந்து சங்கியாக மாட்டாரு.
ரஜினி
இன்னைக்கு மரியாதை நிமித்தமா சந்திச்சா ஒண்ணு சங்கி, இல்ல விஜய் எதிர்ப்பு.
அது பொது நிகழ்ச்சி ஏங்க, பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுங்க.
விஜய் எதிர்ப்புக்காக போயிட்டு
அது கூப்பிட்டு அது மாதிரி நீங்க நாம் தமிழர் கட்சியில ரஜினிகாந்தை கூப்பிட்டு கலந்துங்க, அது ஒண்ணும் இல்லை. தனியா சந்திக்கிறதுக்கும் எந்த கால சூழ்நிலையில ஒரு சந்திப்பு நடக்குதுன்றதை வச்சுதான் அது வந்து பேசும் பொருளா ஆகும்.
ஓ உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஆனா seeman அவர்கள் வந்து யாரையும் சந்திக்க கூடாது, தனிமையா அப்படியே இருக்கணும்.
நான் சந்திக்க கூடாதுன்னு சொல்லலையேங்க.
வேற என்ன?
எந்த சூழ்நிலை இந்த பொறுத்து தான் ஒருவரை பேச வைக்குது. இந்த சூழ்நிலையில பேசுறதால விஜயை டேக்கிள் பண்றதுக்காக பேசுறாரு.
விஜய் டேக்கிள் பண்றதுக்காகலாம் இந்த இதுல இப்போ இனி போய் ரஜினி சந்திச்சுட்டு வந்துட்டாரு. ரஜினி ரசிகர்லாம் என்ன seeman ஓட்டா போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் தானே.
போட மாட்டாங்க, வாய்ப்பு கிடையாது.
இப்பங்க ஒரு எதிரி தாங்க, எதிரி எதிரி நண்பன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் அந்த கான்செப்ட் தான்.
இன்னொன்னு அந்த நண்பர் அதெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ரஜினி ரசிகர்களை நம்பி seeman அவர்கள் அரசியல் பண்றாரு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்லலைங்க.
வேற
இப்ப நிறைய பேர் வந்து விஜயினுடைய வருகை, விஜயினுடைய வருகை, விஜயினுடைய
தொடர்ந்து தொடர்ந்து இந்த அவதூறை பரப்புறீங்க. ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தல் வரப்போ நீங்க எல்லாம் சொன்னது என்னன்னா, விஜய் ரசிகர்கள் வந்து சீமானுக்கு வாக்கு போட்டாங்கன்னு சொல்றீங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் 10,000 ஓட்டு, இடைத்தேர்தலில் 10,000, இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலையும் அதே 10,000 ஓட்டு தான். இது நாம் தமிழர் 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் அதே 10,000 ஓட்டு தான்.
இடைத்தேர்தலுக்கு முன்னாடி எங்க சட்டமன்ற தேர்தல்? சரி,
இது நாம் தமிழர் கட்சி ஓட்டு. விஜய் அந்த காலகட்டத்துல
சட்டமன்ற தேர்தல்ல வாங்குறதுக்கும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாங்குற ஓட்டும் ஒண்ணு கிடையாது, வேற வேற. ஓகேங்களா?
அப்ப விஜய் ரசிகர்கள் வாக்கு போட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குற ஓட்டும் சட்டமன்ற தேர்தலில் வாங்குற ஓட்டும் வேற வேற.
அதெல்லாம் வேற வேற தாங்க, எல்லாருக்கும் தெரியுங்க. நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, 21 தேர்தலில் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னீங்களா? 24 தேர்தலில் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னீங்களா? இடைத்தேர்தலில் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையான்றதுக்கு இதுல தெரிஞ்சிடும். இது நாம் தமிழர் கட்சி ஓட்டு. நாம் தமிழர் கட்சி பிடிச்சி கொள்கை பிடிச்சி போடுற ஓட்டு. விஜய் ரசிகரும் ரஜினி ரசிகரையும் நம்பி நாங்க கட்சி ஆரம்பிக்கல.
நாம் தமிழர்
அதனால விஜய் வந்து ரஜினி போய் சந்திச்சிட்டாரு.
நானும் அதை சொல்லலையே, நீங்க அதை நம்பி கட்சி ஆரம்பிச்சீங்க நான் சொல்லலையே, டேக்கிள் பண்றீங்கன்னு தான் சொல்றேன்.
விஜயை டேக்கிள்லாம் யாரும் பண்ணலங்க. டேக்கிள் பண்ற அளவுக்கு விஜய் பெரிய ஆளு இல்லைங்க.
அது ஒரு ஸ்மார்ட் மூவ் தானே நானும் சொல்றேன்.
இன்னொன்னு seeman அவர்களும் சொல்றாரு, விஜயை பத்தி பேசுனீங்களான்னு கேட்குறப்போ அது ஒரு பெரிய விஷயமா நாங்க பேசல, அது நாங்க பேசலன்னு சொல்றாரு. திரும்ப திரும்ப நீங்க வந்து விஜயை டேக்கிள் பண்றாரு, விஜயை டேக்கிள் பண்றாருன்னா விஜய் டேக்கிள் பண்றது ஒண்ணுமே இல்லைங்க.
நான் சொல்றதை விட ரவீந்திரன் துரைசாமி தான் அதிகமா சொல்லிட்டு இருக்காரு.
கட்சியினுடைய என்னன்னு என்னன்னு
உங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற ரவீந்திரன் துரைசாமி தான் விஜயை டேக்கிள் பண்ணி டேக்கிள் பண்ணி தான் seeman முன்னேறார். அவரு அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
அவர் அரசியல் விமர்சகர், அது அவருடைய கருத்து.
உங்க கட்சிக்காக தான் அவர் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
நாம் தமிழ் ஆதரவா பேசுறாருன்றதுக்காக அவர் எங்க கட்சி ஆயிட முடியுமா?
இப்ப
அப்படியெல்லாம் கிடையாது.
அவர் தானே ரஜினியை பார்க்க வச்சாரு.
அதாங்க ஆதரவா பேசுறாரு, அவர் கூப்பிட்டு போறாரு, பார்க்க வைக்கிறாருன்றதுக்காக அவர் எங்க கட்சி.
அவர் யாரு? அவரு RSS ஆதரவாளர், மோடியினுடைய தீவிர ஆதரவாளர்.
சரி,
அவர் மூலமா போய் சந்திக்கும் போது இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வரும், கண்டிப்பா வரும். நீங்க அதை எதிர்கொண்டு தான் ஆகணும்.
இப்போ என்ன ஆர்எஸ்எஸ்க்கு இல்ல பிஜேபிக்கு துணை போயிட்டாங்க, விஜய் seeman துணை போயிட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே உங்கள் மீது இருக்குங்க.
அதெல்லாம் உங்களுடைய அற்ப குற்றச்சாட்டுங்க. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு குற்றச்சாட்டே இல்லை. நாங்கள் ஒருபொழுதும் ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் ஆதரிக்கல. நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துட்டு வரோம். அதுக்கு திராவிடத்தை எதிரியா வச்சு எதிர்க்கிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து பிஜேபி பி டீம்னு பேசுனீங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் புத்தகமே வெளியிட்டிருக்கோம், யார் பிஜேபி பி டீம்னு. அதை படிச்சுட்டு வாங்க, பேசுவோம். சரி, நான் தொடர்ந்து பேசுவோம். மற்றும் ஒரு காரசாரமான விவாதத்தில் இணைவோம். நன்றி.
நன்றி, நன்றி.